Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 4/9/2025 கோல்டோட பிரைஸை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நேற்று நைட்டு சொன்னது வந்துட்டு அப்படியே வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்குங்க. இந்த கோல்டோட பிரைஸ் வந்து அப்பா ஒன்றுன்னு சொல்லிட்டு. ஆனால் நேற்று நைட்டு சொன்னது வந்து நடந்துருச்சு. என்னன்னா யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $3580 வந்து கட் பண்ணலாம், கொஞ்சம் இறக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் நல்லா ஏறி 3578, 76 அப்படிங்கிற வரைக்கும் போயிட்டு அப்படியே வந்து ரிட்டர்ன் ஆன மார்க்கெட் வந்துட்டு இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு நேற்று ரேஞ்சுக்கே வந்துச்சு. கிட்டத்தட்ட வந்துட்டு எப்படி பார்த்தீங்கன்னா 529 அப்படிங்கிற ரேஞ்சுக்கே வந்துருச்சு. அதான் அந்த 580ங்கிறது ஒரு பெரிய சப்போர்ட் லெவல். அந்த சப்போர்ட் லெவலில் வந்துட்டு மேலே வந்து ரெசிஸ்டண்ட்டாக வச்சு கீழே இறங்க ஆரம்பிச்சதுன்னா கொஞ்சம் இறங்கலாம். இப்போ வந்து 500 கட் பண்ணுமா கட் பண்ணாதாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 50 இருக்கும். அந்த அளவுக்குலாம் இருக்காது. ஒரு 20 ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் ஒரு 30 ரூபா கூட டவுன், 20 ரூபா மைனஸ் ஆனால் 30 ரூபா கூட ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 20 ரூபா இருக்கிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. சில்வரில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு 1 ரூபா இல்லைன்னா 2 ரூபா வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. 137 ரூபாயில இருந்தது சில்வர் வந்துட்டு 136 இல்லைன்னா 135 அப்படிங்கிற மாதிரி இதாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ரிட்டர்ன் ஆச்சுலாம் ஒன்றும் இல்லைங்க, மேலே ஏறி வந்தது. அதுக்கான சப்போர்ட் லெவலை வந்து அதால் உடைக்க முடியல. அது அங்கே 100 அப்படி எப்படி சொல்றது, நிறைய வந்து செல்லிங் போட்டிருப்பாங்க. 3580ல வந்து நிறைய செல்லிங் இருக்கும். அந்த செல்லிங் ப்ரெஷரை வந்து தாங்க முடியாமல் மார்க்கெட் வந்து இறங்க ஆரம்பிச்சிது. சரி ஓகே, அந்த இடத்துல போய் நம்மளால் உடைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஆச்சு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 3498ல 499ல வந்துட்டு அந்த மாதிரி ரிட்டர்ன் ஆகி கீழே வந்துட்டு ஒரு $120 அது மாதிரி ரிட்டர்ன் ஆச்சு. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கனாலே $50 மேலே ரெக்கவரி ஆயிருக்கு. இது வந்து நமக்கு வந்துட்டு நம்ம நேற்று நைட்டு நடந்ததுனால நமக்கு வந்து மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகல. இது நேற்று நைட்டு வந்து நடக்காம காலையில் வந்து நடந்திருந்ததுன்னா இன்னைக்கு காலையில் நடந்திருந்ததுன்னா இன்னைக்கு கோல்டோட பிரைஸ் வந்துட்டு 9900 கிட்ட இருந்திருக்கும். ஆனால் வந்துட்டு இப்போ வந்து நைட்டே வந்து நடந்து முடிஞ்சதுனால நம்ம தூங்கி எந்திரிக்கும் போது நமக்கு அந்த பிரச்சனை இல்லாமல் நடந்துருச்சு. நாட்டாமை Gurunathan sir, hi, good morning. இதுதான் இப்போக்கான ரேஞ்சு. இன்னைக்கு வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 30 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு 50 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளார இருக்கலாம். இப்போ வந்துட்டு 9805, 9835 டு 9775 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்கு. பார்க்கலாம் எப்படி ஆகுதுன்னு. முருகன் சார், எப்படி வேணாலும் நடக்கலாம் சார். இன்னைக்கே வந்து திரும்பி மேலே ஏறி போய் கூட பிரேக் ஆகலாம். ஏன்னா 500ங்கிறது கீழே ஒரு பெரிய சப்போர்ட் லெவல், மேலே ஒரு ரெசிஸ்டன்ஸ், அந்த இதை வந்து பிரேக் பண்ணி போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ரெண்டு சைடுமே வந்து நடக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருந்தது. அதனால கும்பாபிஷேகம் லைவ் போயிருந்ததுனால நான் வந்து இதை வந்து பண்ண முடியல. நானும் அப்புறமா தான் கும்பாபிஷேகம் லைவ் ஒரு மணி நேரம் போயிட்டு இருந்ததுனால நானும் அதை பார்க்க முடியல. இப்போ தான் பார்த்தேன், உடனே வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டேன். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 30ங்க, இல்லைனா அதே ரேஞ்ச் கூட இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. 9805ல இருக்கலாம், இல்லைனா 9835, இல்லைனா 9775 65 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. சரிங்களா? இதுதான் இன்னைக்கான கோல்டு சில்வரோட ரேட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி நடந்துச்சு. ஏன்னா 3580 வந்து கட் பண்ணலன்னா கொஞ்சம் இறங்கும்னு அதே மாதிரி இறங்கியிருக்கு. ஓகேங்களா? சரிங்களா? நன்றி, வணக்கம்.
ஆனால் நேற்று ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்குது. இறங்கியிருக்குன்னா அந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு அந்த சப்போர்ட்டை வந்து உடைக்காம கீழே வந்து இறங்கியிருக்கு. Bye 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 bye. அப்புறமா பேசுகிறேங்க, நேரமாச்சு கிடைக்கலாம்.